விட்டு போய.
ஏய் இவ்வளவு விட்டு நான் போக முடியும். ஏய் நான் இவ்வளவு வா வா பாத்து வா, முள்ளு குள்ளு குத்துற போது.
ஆமா, என்னய்யா ஊடு இது இப்படி இருக்குது?
என்ன
இதான் வீடு.
நான்
முள்ளு காட்டுல கூட்டு போற மாதிரி இருக்குது.
முள்ளுக்காடா? இதான் வீடு, என்னோட சொந்த வீடு இதுதான்.
என்னய்யா இப்படி இருக்குது? என்னை மாளிகையில உட்கார வைக்கிறேன், தங்கத்துல தாலி கட்டுறேன்ட்டு இப்படி கொண்டாந்து இப்படி விட்டுட்டியே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஒரு வாரம் இங்க தங்கிட்டு ஃபர்ஸ்ட் நைட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உன்னை மாட மாளிகையில
சரி, மொத கதவு தொறைய, வெயில் அடிக்குது எனக்கு.
என்னப்பா தாப்பால் கூட திறக்க முடியல.
என்னய்யா கதவையே தொற.
அவ்வளவுதான்.
எங்க அக்கா விட மாட்டேன், எங்க அக்கா விட மாட்டேன், எங்க அக்கா விட
ஆ ஏன் ஏய் முத முத வாழான வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி வந்திருக்கான், அக்கா விட மாட்டேன்.
எங்க அக்கா விட மாட்டேன்.
ஏய்
ஏய் உடுப்பா.
நான் சொல்றது கேளு, நான் சொல்றது கேளா, விட்டுட்டு போடல. நீ வர விருப்பம் இருந்தா வீட்டு உள்ள வா.
ஏய்யா அவளை கல்யாணம் பண்றவளு கல்யாணம் பண்றவளு கூட வச்சுட்டு இப்ப
ஏ எங்க அக்கா
யார் நீ என்ன
துரத்தி விடுற அவளை.
அழகுக்கு இது.
கல்யாணம் பண்றதுனால வந்த, என்கிட்ட விருப்பப்பட்டு தானே வந்தா?
அவளை கேட்டுதான் என் கல்யாணம் பண்ண, அவ மூலியமா தான் எனக்கு தெரியும்
யார கேட்டா? அப்ப
எங்க அக்கா விட மாட்டேன்.
உனக்கு.
எல்லாமே கேட்டுதான் உன் தங்கச்சி கேட்டுதான் நீ பண்ணுவியா?
ஆமாய்யா.
ஏய் விடு, ஏன் நீ விடு, நீ உள்ள வா, வலது கால எடுத்து வச்சு வா.
ஏ உடுப்பா. ஏ நீ உடுப்பா, நீ விடு.
நான் சொல்றது கேளா.
எங்க அக்கா விட மாட்டேன்,
ஏய் நான் எவ்வளவு ஆசையா வாழணும், அங்கங்க வீடு கிடைக்கல, அலைஞ்சு திரிஞ்சு நான் வீட்டுக்கிட்டு வந்தா நீ என்ன இது பண்ணிட்டு இருக்கிற? பிரச்சனை ஒண்ணா போ, விருப்பம் இருந்தா வா, விருப்பம் இல்லைன்னா போ.
எங்க அக்கா விட மாட்டேன்.
ஏன் இந்த வீட்டுக்கு என்ன குறையுது? இந்த வீட்டுக்கு என்ன
ஏ இதெல்லாம் ஒரு வீடு.
இது ஒரு வீடு.
எது?
இந்த வீட்டுக்கு வர ஓலைக்கொட்டாய் வீட்டுக்கு வர எங்களை கூட்டு வந்துக்கிறேன். அங்கதான் வீடு வாடகை தரேன்னா அங்க ஒரு இது பண்ண, இப்ப வர இங்க வர கூட்டு.
ஓலைக்கொட்டையில உலகத்துல குடும்பம், உலகத்துல ஓலைக்கொட்டையில குடும்பம் பண்றதெல்லாம் கிடையாதா? நீ உள்ள போ.
இது யாரு உள்ள தெரியாம எங்க அக்கா இப்படி உள்ள விடுறது?
எது
ஏன் ஏன் பங்களா கூட்டு வர, வாடகை வீட்டுக்கு போலாம், அங்க போலாம் இங்க போலான்னு சொல்லிட்டு இது ஆவாத வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கிற.
உள்ள போய்
கை விடியா.
ஆகுதா ஆகுலையா நைட்டு எல்லாம் ஆயிடும். நீ போ, நீ போ. எட்டா.
நைட்டெல்லாம் ஆகாது.
நாளா போக மாட்டேன், நீ கூட எட்ட போப்பா.
ஏய் என்ன எட்ட போ, உள்ள போ, உள்ள போ. பிரச்சனை பண்ணாம இருங்க.
நான்லாம் உள்ளெல்லாம் வரமாட்டேன்.
அங்க பாரு, சொல்லு, உள்ள போயா.
எங்க அக்கா விட மாட்டேன்.
உனக்கு புருஷன் முக்கியமா அவன் முக்கியமா?
ரெண்டு பேருமே முக்கியம் எனக்கு.
நான் தானே முக்கியம். ரெண்டு பேரும் முக்கியம்னு சொல்றேன்ல, ஃபர்ஸ்ட் புருஷனுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ஆமா, மொத என் தங்கச்சிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பேன்.
மாலை கழுத்தவன் தரித்திரம் பிடிச்ச மாதிரி வந்து வேணா உள்ள.
எதுக்குப்பா என்ன சொல்ற தருதுறானு?
யாரு நீ போ, நீ வெளில போ,
அந்த தாளுன்னு.
நீ ஒரு அஞ்சு ரூபா தாளே, நீ கூட போப்பா.
நீ வெளில போ. யாரு நான் போதான் போறேன், என் பொண்டாட்டியோட நான் போப் போறேன்.
நீ என் அக்கா விட்டு போய.
ஏய் இவ்வளவு விட்டு நான் போக முடியும்?
நீ அக்கா
ஏய் நான் இவ்வளவு பத்து வருஷமா கஷ்டம் தாவமா தாவமா இருந்து
உள்ள போறதான், உள்ள போறதான்.
சரி இங்க பாரு, எனக்கு ரொம்ப மயக்கம், வெயில் அடிக்குது, மயக்கம் வர மாதிரி இருக்குது. வா வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம் வீடு எப்படி இருக்கு.
ஏயா உன்னால நீனும் நீயும் ஒரு ஆம்பளைன்னு ஒரு வாடகை வீட்டுக்கு போய் கேட்க போனா அங்க போய் உன்னால இது பண்ண முடியல.
ஏன் அவன் கொடுத்தா நான் வாடகை கூட கொடுத்தா நான் சொல்லு கொடுக்கல இல்ல.
இங்க வந்து உன் சொந்த வீடுன்ற இன்னைக்கு விடிஞ்சாதான் தெரியும் என் லட்சணத்தை, உன் லட்சணத்தை.
அதெல்லாம் விடுங்க, நைட்டு பூடிட்டு வரலாம்.
எங்க அக்கா வீடு உள்ள போ,
ஏ
ஏய் அவன் பேச்ச கேட்காத,
உள்ள போ.
ஏன் மயக்கம் வருது வீடு.
நீ ஒரு நாள் இருந்து பாரு. நீ வா, உள்ள வா, உள்ள வா, செருப்பு விடு, செருப்பு
வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம் வா, வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இரு.
இது ஒரு வீடு.
விடு, வா வா, அது பைய எடு, வா உள்ள வா.
அதுக்கப்புறம் நம்ம போய் பார்த்து பேசிக்கலாம்.
இந்தா இந்த வீட்டுக்கு என்ன குறை? எப்படி அப்படியே அப்படியே ஏசி போட்ட மாதிரி இருக்கு பாரு.
என்ன இது
என்னய்யா வீடு இது இப்படி?
வேற எங்க அப்பா அம்மா இங்கதான்.
வீடு? ஏயா ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் நைட்டுன்றியே, இங்கெல்லாம் ஜன்னல்ல யாரும் எட்டி பார்க்க மாட்டாங்க எங்க அக்காவை.
என்ன எல்லாம் ஓட்ட ஓட்டையா இருக்குது. களை
அவன் தெருவுலயே பஸ் ரைட் நடத்துறான், இப்படியா கொண்ட ஒரு கீத்து போட்டு அழகா செலவு பண்ணி வச்சிருக்கிறான்.
ஏயா களவு இல்லாத களவு இல்லாத ஒரு செங்கல் வச்சு செவுரு கட்டியிருக்கிறான்.
இங்க பாரு,
ஏண்டி
பைய கொடு.
கலவை போட அவன் ஓட்ட ஓட்டையா செங்கல் வச்சிருக்கிறான்.
ஆ இங்க பாரு, மே மேல பண்ணாந்து பார்த்தா ஓட்ட ஓட்டையாகுது, சைடெல்லாம் ஓட்ட ஓட்டையாகுது.
இவ பேச்ச கேட்டுனா நீ வாழவே முடியாதாட்டு இருக்கு.
அது செங்கல் பாருடி, கலவையே இல்லாத செவுரு.
அது செங்கல் இல்ல, ஆலோ பிளாக் கல்லு.
ஆ ஆள இதெல்லாம் தெரியுது உனக்கு.
ஆ உனக்கு இங்க பாரு, ஒரு நைட்டு ஒரு நைட்டு பொறுத்துக்கோ.
என்கிட்ட பொய் சொல்லி என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து அதெல்லாம் தெரியலையா? ஆ ஒரு நைட்டு கல்யாணம் பண்ணி.
நாளைக்கு எல்லாம் முடிஞ்சதும் நாளைக்கு சூப்பரா பெரிய வீட்டுக்கு போயிடலாம்.
ஆ
வா உட்கார் உட்கார்.
நான் அக்காவோட கூட மாட்டேன்.
விளக்கு மாத்த எடுத்து நீ சுத்தம் பண்ண, நானும் அக்காவை பேசிட்டு உட்கார்.
ஏய் நீ கூட்டியா
நாங்க சந்தோஷமா இருக்கணும்ல, உங்க அக்கா சந்தோஷமா இருக்கணும்னா இல்லையா?
பாரியா, விளக்கு விளக்குமாறு கூட சரியா வச்சிருக்கலாங்க. பாரியா, இங்க பாரியா.
எது அந்த விளக்கு மாத்து?
இதெல்லாம் என்னய்யா விளக்கு மாதிரி இது?
ஆ இந்த விளக்கு
எனக்கு இதெல்லாம் எனக்கு இந்த விளக்கு மாதிரிலாம் பிடிக்காது. எனக்கு நல்ல விளக்கு மாதிரி வாங்கிட்டு வந்து கொடு.
ஏன் இவ்வளோ நீட்ல இவ்வளோ பெருசுல வேணுமா உனக்கு விளக்கு மாதிரி?
ஆமா, குமிஞ்செல்லாம் கூட்டக்கூடாது, நிமிர்ந்துதான் கூட்டுவோம்.
இந்தா
அந்த மாதிரி விளக்கு மாதிரி தான் வேணும்.
நீ வந்து நீ கூட்டு, நீ கூட்ட வேணாம், புது பொண்ணு கூட்ட கூடாது, நீ கூட்டு இருந்தா.
நான் எதுக்கா கூட்டணும்? உடனே கூட்டி தள்ளி விட்டுருவேன்.
யாரா பாயை எடுத்துட்டு கூட்டுறிய? நவரு ஏடு ஏடு கூட்டெல்லாம் நல்லா சு
பொண்டாட்டி கூட்ட வையா, முட்டாள் பையா.
புது பொண்ணு வேலை செய்யக்கூடாது. ஃபர்ஸ்ட் நைட்ல பால் எடுத்துட்டு வர மட்டும்தான் அவளுக்கு
அப்ப உங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு வேலை செய்யும்.
எல்லாமே வெளில போயிட்டாங்களா? நீ இன்னைக்கு இந்த வீட்டுல நீ ஃபர்ஸ்ட் நைட் முடுற முறை நீ
திருட்டு கல்யாணம் பண்ணவங்களுக்கு எப்படி வாய் பேசுறீங்க பாரு.
ஆஹ் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீ ஊட்ட கூட்டு சீக்கிரம் கூட்டி தள்ளு, பையில கூட்டி தள்ள, பொறுமையா கூட்டு, பொறுமையா.
ஐயா நீ என்ன இந்த வீடு போட்டு வச்சுக்கிற?
எந்த வீடு
என்னய்யா கூட்ட கூட்ட காரெல்லாம் பேந்து வருது.
அப்படிதான் எல்லாம் சரி பண்ணிடும்.
நீ எல்லாமே பொய் தான் நாட்டக்குது, நீ ஃப்ராட் ஆட்டக்குது.
யாரு பிராடு?
நீதாயா?
பிராடு உன்னை லவ் பண்ண பாரு அத.
ஏய் பாய போட்டு விடுங்க.
என் தங்கச்சி அப்பயே சொன்ன அந்த சொட்டையை நான் நம்பாதடி அப்படின்னு.
ஆ
நான் வந்து மாட்டிக்கிட்டேன். இப்போ
அவ்வளவு மாதிரி ஜூஸ் கடைக்காரனை பிடிச்சிருக்கலாம்னு சொல்லியிருப்ப ஐடியா கொடு.
ஆமா, ஜூஸ் கடைக்காரன் நீ தானே சேர்த்து விட்ட, நீ தானே?
யாரு நான் சேர்த்து விட்டேனா?
ஆமா.
போடு போடு நல்லா போடு.
ஓ எத்து மிஸ்ஸா பேசுன நல்லா இருக்காதியா.
நான் போயிட்டு மல்லிகைப்பூ பால் பழம்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன் பஸ் நைட்டுக்கு.
ஃபர்ஸ்ட் நைட் வேற இன்னைக்கு
நீ என்ன
நீ
வருது.
கருமாந்திரமா வாங்கிட்டு வா.
குளிச்சுக்கிட்டு ஆ
நீ ஊடி என்னைக்கு எனக்கு வாங்கி தரியோ, என்னைக்கு மாளிகையில உட்கார வைக்கிறியோ அன்னைக்கு தாயா உனக்கு. போயா மொத.
சரி சரி உட்காந்து மாலையை கட்டி கூட போயிட்டு நான் பிரியாணி வாங்கிட்டு வர சாப்பிடலாம்.
ஆமா, இந்த மாலைக்கு வேற இது வேற புடிய போ.
ஏய் என்ன மாலை அவசரப்பட்டு கட்டிட்டா?
என்ன இது ஒரு மாலை, பிஞ்சு போன மாலை.
உன் கூட இன்னைக்கு தாலி கட்டினதே இதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். மாலை வேற ஒரு கேடு உனக்கு.
இங்க பாரு மாலை ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்கல, அதுக்குள்ள பூ வந்து இப்படி வாடி போயிடுச்சு பாரு. இங்க பாரு
உன் கூட வாழ்க்கை சரியா நடக்காதுன்னு பூவே வாடிருச்சு.
ஓ சாப்பா பஸ் நைட் பண்றதுக்கு சாப்பாடுறதுக்கு முன்னாடியே பூ போடுற
ரெண்டு இங்க பாரு இந்தாண்டவா ரெண்டு மா ரெண்டு மாலை எனக்கு ரெண்டு பொண்டாட்டி. இங்க பாரு இவ கழுத்துல ஒண்ணு இவ கழுத்துல ஒண்ணு சூடிடலாம்னு நினைக்கிறேன்.
அந்த மாலையிலயே உனக்கு தூ போட வைக்க போறோம்.
ஏதா இதுல
ஆமா.
சூர்க்காச்சு விட்டுருவேன்.
ரெண்டு பேருக்கும் ரெண்டு மாலை இப்படி போட்டு விட்டுலாம்னு நினைக்கிறேன். பாரு அழகா இருக்குது.
சரி வாயா சாப்பிடலாம்.
சரி உட்கார் உட்கார், நான் எடுத்துட்டு வரேன்.